அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, படுத்தவுடன் தூக்கம் வருவதற்கான ஒரு எளிய இரண்டு யோகாசன பயிற்சிகளை தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறையா பேருக்கு இப்போ படுத்த உடனே தூக்கம் வராது. ஸோ உருண்டு பார்ப்பாங்க, பிறண்டு பார்ப்பாங்க, தூக்கம் வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அது போக இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், செல்ஃபோன் பயன்படுத்துகிறோம். ஸோ ரொம்ப நேரம் நைட்டு ஃபோன் பார்த்துட்டே படுக்குதான், அதுவும் நம்மளோட தூக்கத்தை வந்து என்ன பண்ணுது, குறைக்கிறது. ஸோ இந்த படுத்த உடனே நமக்கு வந்து தூக்கம் வரணும், என்னால் செல்ஃபோனும் பயன்படுத்த முடியாத அளவுக்கு எனக்கு படுத்த உடனே தூக்கம் வரணும் அப்படின்னா, ஸோ அதுக்கான பயிற்சி தான் பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக இந்த தூக்கம் வரணும் அப்படின்னா நம்மளோட மூளையில் சுரக்கக்கூடிய அந்த சுரப்பிகளோட சுரப்பு வந்து சரியாக வேலை செய்யணும். நம்ம மூளையில் மெலட்டோனின் அப்படின்னு ஒரு சுரப்பி சுரக்கும். அந்த சுரப்பி நல்லா சுரந்தது அப்படின்னா தூக்கம் வரும். பொதுவாக உடம்புல இருக்கக்கூடிய சுரப்பிகள் பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக வேலை செய்யும். ஒன்று சுழற்சி முறையில் சுரக்கும், இன்னொன்று நம்மளோட தேவைக்கு ஏற்ப வந்து சுரக்கும். இந்த சுழற்சி முறை சுரப்பு அப்படிங்கிறது இப்போ நம்ம இரவு ஆனாலே நம்ம தூங்க பழகிருப்போம். ஸோ அதனால் அந்த இருள் வந்த உடனே இந்த அமிலம் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா உடல் அலுப்பு. இப்போ நம்ம உடம்புக்கு வந்து ஓய்வு தேவைப்படுது, தூக்கத்தின் மூலமாக ஓய்வு தேவைப்படும் போது என்ன பண்ணுன்னா அப்போவும் இந்த அமிலம் வந்து சுரக்கும். ஸோ இந்த சுழற்சி முறையிலையும் இந்த தேவைக்கு ஏற்பையும் இந்த அமிலங்கள், இந்த நாளமில்லா சுரப்பிகள் வந்து சரிவர சுரக்கலை அப்படின்னா இந்த மாதிரி தூக்கம் வரக்கூடிய பிரச்சனை, பசி எடுக்கிறதுல பிரச்சனை, மோஷன் பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து நம்மளோட மனித உடலில் வந்து ஏற்படுது. ஸோ முன்னாடி நிறையா நம்ம உடல் உழைப்பு பண்ணுவோம், ஹார்ட் ஒர்க் நிறையா இருக்கும். அதனாலே பெரும்பாலும் உடல் அசதினாலே என்னவாகும்னா எப்படி மன அழுத்தம் இருந்தாலும் நமக்கு தூக்கம் வந்துடும். ஸோ இப்போ உடல் உழைப்புலாம் நிறையா குறைவுனால உடலுக்கு வந்து அலுப்பு குறைவு, ஆனால் மனதிற்கு வந்து அழுத்தம் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ வேலையில் பிரச்சனை இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைனால அந்த எண்ண ஓட்டங்களே நமக்கு ஓடிட்டு இருக்கிறதுனால நைட்டு படுத்த உடனே தூக்கம் வர்றதில்லை. ஸோ சிலவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வழக்கமாக தூக்கத்துக்கு மாத்திரை என்ன பண்ணுறாங்க, வழக்கமாக எடுத்துகிட்டு அப்படியே வந்து பழகிருந்தாங்க. ஸோ இருந்தாலும் இந்த தூக்கம் வர்றதுக்கு இந்த பயிற்சியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து தூக்கத்தில் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இப்போ எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் அர்த்த சிரசாசனா. அதாவது சிரசாசனத்தில் பாதி, தலைகீழ நிற்கக்கூடியதில் பாதி. எனக்கு சிரசாசனம் தெரியும், தலைகீழ எனக்கு நிற்க முடியும், நான் பழகியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் அதை வந்து பயிற்சி பண்ணலாம். இல்லை முடியாதவங்க என்ன பண்ணலாம், இந்த அர்த்த சிரசாசனத்தை நீங்கள் செய்யணும். ஸோ முதல்ல இந்த மாதிரி வஜ்ராசனத்தில் உட்காந்துக்கோங்க. இல்லை வஜ்ராசனம்லாம் போட்டு இந்த மாதிரி உட்கார முடியல, கஷ்டமாக இருக்கா, நீங்கள் நார்மலாக உட்காந்துட்டு முதல்ல நல்லா ரெண்டு மூச்சு இழுத்து விடணும்.
ஓகே, ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, முன்னாடி இந்த மாதிரி உங்களுடைய ரெண்டு கைகளையும் கோர்த்து உங்கள் ரெண்டு கை எல்போவையும் இந்த மாதிரி வைக்கணும். ஸோ இந்த எல்போ வந்து எப்படி இருக்கும்னா, உங்களுடைய தோள்பட்டை அளவு வந்து இந்த எல்போ இருக்கணும். இந்த எல்போவை நீங்கள் எப்படி வைக்கணும்னா, உங்கள் ரெண்டு கைகளையும் மடக்கி இந்த மாதிரி வச்சு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த கையோட விரல் எண்டு இந்த கையோட விரல் எண்டும் இது எவ்வளோ டிஸ்டன்ஸ் வருதோ, ஸோ இந்த அளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் கையை கீழே வைக்கணும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் கையை நல்லா லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணிவிட்டு இந்த எல்போவை ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும், கையெல்லாம் வந்து தூக்கக்கூடாது. இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த கையை கோர்த்து வச்சுருக்கீங்க இல்லையா, இதுக்கு இடையில வந்து நீங்கள் தலையை வைக்கணும். ஸோ கை மேலே வந்து தலையை வைக்கக்கூடாது, உங்களுடைய தலை வந்து தரையில் தான் இருக்கணும், கை மேலே இருக்கக்கூடாது. ஸோ கை வந்து உங்கள் தலையை சுற்றி ஒரு சப்போர்ட்டுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், வைக்கிறோம். நீங்கள் வெறும் தரையில் பண்ணக்கூடாது, ஏதாவது டவல் அந்த மாதிரி போட்டுக்கோங்க, yoga மேட்டு போட்டுக்கோங்க, டவலெல்லாம் மடித்து வச்சுக்கோங்க. yoga மேட்டு நீங்கள் போட்டிருந்தாலும் அதை இந்த மாதிரி ஒரு 2 மடிப்பு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி மடித்து வச்சு பண்ணுங்கள். நீங்கள் வெறும் தரையில் வந்து இதை பண்ணக்கூடாது. ஓகே, இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, மெதுவாக தலையை என்ன பண்ணுங்கள், இந்த கைகளுக்கு இடையில இந்த மாதிரி வைங்க. ஸோ தலையை வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய கால் முட்டியை மட்டும் மெதுவாக அப்படியே மேலே தூக்கணும். ஸோ முட்டி நேராகிற அளவுக்கு மேலே தூக்கிட்டு முடிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி முன்னாடி நடந்து வாங்க. ஸோ இதான் அர்த்த சிரசாசனம். இல்லை எனக்கு இந்த அளவுக்கு வர முடியலை அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் இப்படி தான் இருக்குன்னாலும் பரவாயில்ல, இப்படியே பண்ணுங்கள். நீங்கள் ரெகுலராக வந்து பயிற்சி பண்ண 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 உங்களுக்கு இந்த மாதிரி உள்ளே நடந்து வர முடியும். முதுகை நேராக வச்சுருக்கணும், கால் முட்டியை மடக்கக்கூடாது. ஆரம்பத்தில் ஒரு 10 வினாடி இருந்தால் போதும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ இந்த ஆசனத்திலேருந்து நீங்கள் வெளியில் வரும்போது ரிலீஸ் பண்ணும்போது என்ன பண்ணால், ஃபஸ்ட்டு நீயை கீழே வச்சுருங்க, கால் முட்டியை கீழே வச்சுருங்க. ஸோ அப்படியே என்ன பண்ணலான்னா, இந்த வஜ்ராசனத்தில் உட்காந்து இந்த சசங்காசனத்தில் அப்படியே இருக்கணும். ஸோ உடனே எந்திரிக்கக்கூடாது. ரிலாக்ஸ். ஸோ சிரசாசனம் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு கழுத்து வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த கழுத்துக்கு என்ன செய்யலாம்னா, சின்னதாக ஒரு வார்மப் வந்து கொடுக்கலாம். பெரும்பாலும் ஆரம்பத்தில் சிரசாசனம் பழகும்போது இந்த மாதிரி கழுத்துக்கெலாம் வார்மப் கொடுக்கறது நல்லது. அப்புறம் இந்த ஆசனத்தை பழக போய் எனக்கு கழுத்து வலிக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிடக்கூடாது. ஓகே, ஸோ ஆசனம் முடித்ததுக்கப்புறம் நல்லா மூச்சு இழுத்து விடணும்.
ஓகே, ஸோ இப்போ எனக்கு கழுத்தில் ஏற்கனவே பிரச்சனை இருக்குது, தலையில் பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து இந்த அர்த்த சரசாசனம் வந்து பண்ண முடியலை, பட் இதுக்கு பதில் நான் என்ன செய்யலாம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணால் இந்த மாதிரி வஜ்ராசனத்தில் உட்காந்துக்கோங்க. இல்லை வஜ்ராசனமும் உட்கார முடியலை அப்படின்னா இந்த மாதிரி முட்டாங்கால் போட்டுட்டு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ஆசனத்தை ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கையை முன்னாடி வச்சிடணும், ஷோல்டர் அளவு கேப் வச்சுக்கோங்க. ஸோ வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன, பின்னாடி கால் விரல இந்த மாதிரி மடக்கி வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யணும், மவுண்டன் போஸ், அதாவது இதுக்கு பதில் நீங்கள் பர்வதாசனா செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி குனிஞ்சு நின்று பாருங்கள். கையெல்லாம் அப்படி மடக்கக்கூடாது, நேராக வச்சுருக்கணும். ஸோ இதில் நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு 10 வினாடி, அப்புறம் தொடர்ச்சியாக பயிற்சி பண்ண பண்ண ஒரு 30 வினாடி வரைக்கும் இந்த ஆசனத்தில் இருங்க. ஸோ அதே மாதிரி முதல்ல முட்டியை கீழே வைக்கணும். ஸோ அப்புறமா வஜ்ராசனா, ரிலாக்ஸ். ஓகே, நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ நீங்கள் அர்த்த சரசாசனா போடும்போது உங்களுடைய தலை, உங்களுடைய கை, எல்போ, ஸோ இந்த மூணு, அந்த ட்ரைபாட் ஸ்டாண்ட் மாதிரி இந்த மூணு பக்கம் தான் லோடு இருக்கணும். ஸோ அதனால் கை எல்போவை தூக்கக்கூடாது. கை எல்போவை என்ன செய்யக்கூடாதுன்னா இந்த மாதிரி ரொம்ப ஒய்டு பண்ணக்கூடாது. ஸோ கரெக்டாக ஷோல்டர் அளவு வச்சுக்கோங்க. ஸோ வச்சுட்டு தான் நீங்கள் தலையை இந்த மாதிரி உள்ளே வைக்கணும். நீங்கள் தலையை வைக்கும்போது இந்த கை வந்து இப்படி சும்மா சப்போர்ட்டுக்கு தான் இருக்கணும். நீங்கள் கை மேலே போய் தலையை வைக்கக்கூடாது. சப்போஸ் இந்த கை எடுத்திங்கன்னா இப்படி இருக்கணும், இந்த மாதிரி. ஸோ கை வரணும், அந்த மாதிரி வச்சுக்கணும். ரைட். இந்த அர்த்த சரசாசனம் எவ்வளோ நேரம் நிற்கணும் அப்படின்னா ஆரம்பத்தில் ஒரு 10 வினாடி நில்லுங்க. அப்புறம் நீங்கள் தினமும் பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. ஒரு வாரம் போனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 30 வினாடி வந்து இந்த ஆசனத்தில் வந்து நீங்கள் அப்படியே நிப்பாட்டி வச்சுருக்கலாம். இந்த ஆசனத்தை நீங்கள் எப்போ செய்யணும் அப்படின்னா காலையில் தான் செய்யணும். ஸோ இது தூக்கத்துக்கான ஆசனம் தானே, அப்போ தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஆசனத்தை செஞ்சுட்டு தூங்கலாமா அப்படின்னு நீங்கள் பண்ண வேண்டாம். காலையில் நீங்கள் செஞ்சாதான் இது வந்து உங்களுக்கு இரவில் வந்து தூக்கம் வரும். அப்போ தான் அந்த அமிலம் சுழற்சி முறையில் சுரக்கும். நீங்கள் காலையில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பு கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மாலையில் அந்த சுரப்பி வந்து நல்லா சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ தூக்கம் வரும். நீங்கள் மாலையில் நீங்கள் இரவு வந்து இந்த ஆசனத்தை செஞ்சீங்கன்னா கொஞ்சம் மூளை வந்து சுறுசுறுப்படையும். ஏன்னா மூளைக்கு போகக்கூடிய ரத்தோட்டம் வந்து அதிகமாயிரும். மூளைக்கு வந்து நல்லா ஆக்சிஜன் கிடைக்கும். அதனால் மூளை கொஞ்சம் சுறுசுறுப்பு அடையும். ஸோ அந்த நேரம் நீங்கள் செஞ்சீங்கன்னா தூக்கம் வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் என்ன ஆகலாம், உங்களுக்கு லேட் ஆகலாம். அப்போ இந்த ஆசனம் செய்கிறதுனால உங்களுக்கு பலன் கிடைக்காத மாதிரி உங்களுக்கு தோணும். ஸோ அதனால் நீங்கள் காலையில் இந்த பயிற்சியை தினமும் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா ஒரு வாரத்திலே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக மாற்றம் வந்து தெரியும். ஓகே, அடுத்த ஆசனம் சசங்காசனம். ஸோ இந்த சசங்காசனம் என்ன பண்ணார், இந்த சசங்காசனம் ஃபுல்லாக சசங்காசனா போட முடிகிறவங்க போடலாம், இல்லைனா பாலாசனம்னு சொல்லுவோம், நம்ம மகாமுத்ரான்னு சொல்லுவோம், அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணணும். ஸோ முதல்ல இந்த மாதிரி வஜ்ராசனம் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு கையை மேலே தூக்கணும், நல்லா மூச்சு இழுக்கணும்.
அதுக்கப்புறமா கையை இந்த மாதிரி முன்னாடி வைங்க. மூச்சை விட்டுட்டு அப்படியே மெதுவாக முன்னாடி குனியணும். முடிஞ்சால் நெத்தியை வச்சு தரையை தொடலாம், முடியலனாலும் பரவாயில்ல, அப்படியே நிப்பாட்டிடுங்க. இதில் நீங்கள் ஒரு 20 வினாடி 30 வினாடி இந்த ஆசனத்தில் அப்படியே இருக்கணும். ஸோ இதை வந்து சைல்டு போஸ்ன்னு கூட சொல்லுவோம். அதாவது ஒரு குழந்தை மாதிரியான ஆசனம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ குழந்தைங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தூங்கிடும், ஸோ பகலில் விளையாடும், அவங்களுக்கு மன அழுத்தம் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது இல்லையா? ஸோ அது வந்து நல்லா தூங்கிடும். அதே மாதிரி இந்த ஆசனத்தில் இருக்கும்போது நம்மளோட மனம் வந்து லேசாகும், நமக்கு நல்லா வந்து தூக்கம் வர்றதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த ஆசனத்தை வந்து நீங்கள் காலையிலையும் செய்யலாம், மாலையிலையும் செய்யலாம். ஸோ எப்போ வேணாலும் இந்த ஆசனத்தை நீங்கள் செய்யலாம். ஸோ இந்த பாலாசனா பண்ணும்போது சசங்காசனா முழுசாக போட முடியும் அப்படிங்கிறவங்க நீங்கள் போடலாம். என்ன செய்யலாம் அப்படின்னா அதே மாதிரி தான் இந்த கைகளை பின்னாடி வச்சுக்கணும். பின்னாடி வச்சுட்டு முதல்ல நல்லா அப்படி குனியணும். ஸோ இதில் ரொம்ப வயிறு இருக்கிறவங்க கொஞ்சம் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் வயிறுலாம் இல்லை எனக்கு செய்ய முடியுங்கிறவங்க இந்த ஆசனத்தை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுடைய தலையை இந்த மாதிரி உங்களுடைய கால் முட்டிக்கு பக்கத்தில் எவ்வளோ தூரம் வைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் வைங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வச்சா போதும். நான் முட்டியை ஒட்டி தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு பண்ண வேண்டாம். இந்த மாதிரி வச்சுட்டு உங்கள் பின்னாடி உங்களுடைய குதிங்காலை வந்து இந்த மாதிரி பிடிக்கணும். ஸோ பிடிச்சிட்டு என்ன பண்ணால் மெதுவாக இடுப்பை தூக்கணும். ஸோ இதில் அப்படியே ஒரு 10 வினாடி. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இந்த கழுத்து வலி இருக்கிறவங்க, தலையில் பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் செய்யவே கூடாது. இது டீப் ஃபார்வர்ட் பெண்ட் அப்படின்னால இந்த பேக் பெயின் இருக்கிறவங்க, முதுகில் ஏதாவது டிஸ்க்கு கம்ப்ரஸ் ஆகிருக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த ஆசனத்தை வந்து நீங்கள் இப்போதைக்கு செய்ய வேண்டாம். இல்லை இது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் அந்த ஆசனத்தை செய்கிறேன், இருந்தாலும் முயற்சி பண்ணுறேன், என்னால் முடியலை அப்படிங்கிறவங்க நீங்கள் பின்னாடி குதிங்கால பிடிச்சிட்டு தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இந்த மாதிரி முட்டி பக்கத்தில் கையை வச்சுக்கோங்க. ஸோ கையை வச்சுட்டு உங்களால் எங்கே முடியுமோ அங்கே தலையை வச்சு மெதுவாக இடுப்பை இந்த மாதிரி தூக்கி பாருங்கள். ஸோ இப்படி கூட இந்த ஆசனத்தை நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஓகே, ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. ஸோ இந்த ஆசனமும் செஞ்சதுக்கப்புறம் கழுத்துக்கு சின்னதாக ஒரு வார்ம் அப் வந்து நீங்கள் கொடுக்கணும்.
இப்போ இந்த ரெண்டு ஆசனம் பார்த்தோம். இந்த ரெண்டு ஆசனத்தை தினமும் காலையில் வந்து நீங்கள் டாய்லெட்லாம் போயிட்டு இந்த ஆசனத்தை வந்து தினமும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு சீக்கிரமே தூக்கம் வர்றதை வந்து நீங்கள் வந்து உணர முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.